வணக்கம் எனது தமிழின சொந்தங்களே. பறையூர் அரசன். பறையர்கள் வரலாற்றில் சிற்றரசாக பறையர்கள் இருந்துள்ளன. பறையூர் அரசன் இன்றைய கேரளாவில் உள்ள பரூர் என்றழைக்கப்படும் பறையூரில் வசித்த மக்கள் பறையர் மக்கள் எனவும், அவர்களின் அரசன் தந்திரத்தை நன்குணர்ந்தவர் என்றும், நம்பூதிகள் ஒரு போட்டியில் பறையர் தலைவனை வீழ்த்தி பறையூருக்கு அரசன் ஆனதாக நாட்டார் கதை வழக்கொன்று உள்ளது. சிலப்பதிகாரத்திலும் பாத்தரு நல்வகை மறையோர் பறையூர் கூத்தான் சாக்கையன் என்ற பாடல் வரி வருகின்றது. அந்த சாக்கையன் கூத்து இன்று வரை கேரளாவில் பறையன் துள்ளல் என்ற பெயரில் ஆடப்பட்டு வருகின்றன. வெள்ளிகுல பறையர்கள். இலங்கையில் இருந்த அடங்காபதத்தில் 4 அரசர்கள் இருந்தன. அதில் கணுக்கேணியை தலைமை இடமாக கொண்ட ஆட்சி செலுத்தியவர்கள் வெள்ளிகுல பறையர்கள் எனவும், இவர்கள் ஆதிக்குடிகள் எனவும், யாருக்கும் அடங்காதவர்களாக இருந்ததினால் அந்த பகுதிக்கு அடங்காபதம் என்று பெயர் வந்ததாகவும் வையாப்பாடலில் சொல்லப்பட்டுள்ளது. இவர்களை ஒடுக்க திட வீரசிங்கன் என்ற வன்னியர் வந்ததாக இப்பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நந்தன் என்ற சிற்றரசன். சோழர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு பட்டு சுரத்திற்கும் கும்பகோணத்திற்கும் நடுவே இருந்த சோழ மாளிகையை தலைமையிடமாக கொண்ட நந்தன் என்ற சிற்றரசன் ஆண்டு வந்தான். பிறகு மறவர்களால் நந்தனும் அவரது ஆட்சியும் அழிக்கப்பட்டது. அதன் பிறகு வந்த நாயக்கர் ஆட்சியில் விளாரியில் இருந்த நந்தன் கோட்டை முழுமையாக அழிக்கப்பட்டது. நன்றி உறவுகளே. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் பழனி சாம்பவர்.